அதிமுகவை பொறுத்தவரை தன்னுடைய தலைமைக்கு சவாலாக விளங்கக்கூடிய யாரையும் இதுக்குள்ளே சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து edapadi palanisamy கவனமாக இருக்கார். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும் அந்த திமுக கூட்டணியை விட்டு விலகுவதற்கு தயாராக இல்லை. அதை எதிர்கொள்கிறதுக்கு அதிமுகவும் பெரிய அளவுக்கு தயாராக இல்லை. அதிமுகவில் ஒரு குறிப்பிட்ட குழுவினரை பிரித்து கொண்டு அவங்க வந்து விஜயோட தலைமையிலான கூட்டணிக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்குது. 1 to 1 voice நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழக சட்டமன்ற தேர்தல் இன்னும் குறுகிய காலத்தில், இன்னும் ஒரு 5-6 மாதங்களில் வருவதற்கான காலம் நெருங்கி வருவதை அடுத்து தமிழக அரசியலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக தினம் தினம் ஒரு ஒரு புதிய புதிய திருப்பங்கள் வந்து தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இன்றைய லேட்டஸ்ட் திருப்பம், இப்போ சமீப காலமாக கடந்த சில நாட்களாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற திருப்பம் என்னென்னா, அதிமுகவோட மூத்த தலைவர்கள் ஒருவரான sengottaiyan நாளை வந்து என்ன வாய் திறந்து பேச போகிறார், அவர் பேசுகிறது வந்து edappadi க்கு எந்த அளவுக்கு பாதிப்பாக இருக்கும், அல்லது அடுத்து வரக்கூடிய தேர்தலில் அதிமுகவில் என்ன மாதிரியான ஒருவேளை பிளவுகளையும் ஏற்படுத்தலாம், வலுப்படுத்துகிற சூழ்நிலையிலும் இருக்கலாமா, அதனால் அவர் என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறத மெயினாக பார்த்துட்ருக்காங்க. mgr தலைமையிலான அதிமுகவில் 1977 முதன் முதல்ல mgr வந்து கட்சி தொடங்கி முதல் தேர்தலை சந்தித்த காலத்திலேயே sathyamangalam தொகுதி சட்டமன்ற வேட்பாளராக நின்று அவர் வந்து வெற்றி பெற்றவர். அதன் பிறகு பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் 1980, 1984, அதுக்கப்புறம் 1989, அப்புறம் 1991ன்னு சொல்லிட்டு தொடர்ச்சி அவர் வெற்றி பெற்றுக்கிட்டே அதை வந்துட்டுருக்காரு. இடையில வந்து 1996 அதாவது rajini வாய்ஸ் கொடுத்த ஒரு தேர்தல் இருக்கு இல்லையா, திமுக தமாக கூட்டணி அமோகமாக வெற்றி பெற்ற போது jeyalalitha கூட தோல்வியை சந்தித்த அந்த சமயத்தில் அவரும் வந்து தோல்வியை சந்தித்தார். அப்போ வந்து கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் வந்து gp venkidu அப்படிங்கக்கூடிய அந்த திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 2001ஆம் ஆண்டு நடந்த கூட தேர்தலில் வந்து sengottaiyan உக்கு அந்த தொகுதியில் சீட்டு கொடுக்கல. இருந்தாலும் மௌனமாக அமைதியாக ரொம்ப வெயிட் பண்ணி தான் அவர் காத்துக்கிட்டு இருந்தார். 2006, 2011, 2016 அப்படி தொடர்ச்சியாக அவருக்கு வந்து வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு அவர் வெற்றி பெற்றிருந்தார். குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 1991லேருந்து அந்த 96 வரைக்கும் வந்து அதிமுக அமைச்சரவையில் jeyalalitha தலைமையிலான அந்த அமைச்சரவையில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்த மினிஸ்டர்களில் அவர் ஒருத்தர். காலப்போக்கில் அவரோட முக்கியத்துவம் குறைஞ்சிக்கிட்டே வந்தது. கடைசியாக பார்த்தீங்கன்னா கூட அமைச்சர் பதவியில் 2016ஆம் ஆண்டு அதிமுக வெற்றி பெற்ற காலகட்டத்தில் அந்த அமைச்சரவையில் sengottaiyan உக்கு இடம் கொடுக்கல. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். sengottaiyan தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் அவருடைய எந்த விருப்பு வெறுப்புகளையும் பெரிய அளவில் வெளியில் காட்டிக்கொள்ளாத ஒரு மனிதராகவே தொடர்ந்து இருக்கார். தீவிரமான அதிமுக விசுவாசி, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எந்த காலகட்டத்திலும் கட்சி விரோத நடவடிக்கைகள், கட்சிக்கு எதிரான செயல்கள் எதுலையுமே அவர் வந்து கலந்துக்கிட்டதில்லை. ஒரு கட்டத்தில் இப்போ வந்து jeyalalitha மறைவுக்கு பிறகு அடுத்த முதலமைச்சர் யார் அப்படிங்கிற ஒரு பேச்சு வரும்போது sasikalaவை எல்லாம் முன்னிறுத்தும் போது வழக்குகள் காரணமாக அவர் வந்து சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டிய காலகட்டத்தினால வேற யாரை முதலமைச்சர் ஆக்கலாம், நம்பிக்கைக்குரியவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது sengottaiyan தான் அந்த இடத்துல இருக்கார். ஒரு வேளை sengottaiyan ஐ முதலமைச்சர் ஆக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது கூவத்தூரில் தங்கி வச்சிருக்கக்கூடிய mla க்கள் இன்னும் சில விஷயங்களுக்கெல்லாம் வந்து அவரால் பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு சமாளிக்க முடியும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும்போது அந்த பொருளாதாரத்தை எல்லாம் சமாளிக்கிற அளவுக்கு தயாராக இருந்தவர் தான் அன்றைக்கி edapadi palanisamy. ஸோ அவர் வந்து முதலமைச்சர் ஆயிடுறாரு. இன்னும் சொல்லப்போனால் ஈரோடு மாவட்டத்தில் ரொம்ப சீனியர் தலைவர், அதாவது கொங்கு பெல்ட்டில் ஒரு முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவருக்கு அடுத்தடுத்த நிலையில் இருந்தவர்கள் தான் வந்து edapadi palanisamy இருந்தால் கூட இன்று வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த edapadi பழனிசாமிங்கிறது ஒரு முக்கிய பொறுப்பில் வந்துட்டார். 4 வருஷம் முதலமைச்சராக இருந்தபோது கூட அப்போ sengottaiyan வந்து kalvithurai அமைச்சராக வந்து அதுக்கு பொறுப்பேற்றிருக்காரு. அப்போது இந்த அதிமுக அப்படின்னு பார்க்கும்போது mgr தலைமையிலும் ஒரு பணிபுரிந்திருக்காரு, jeyalalitha தலைமையிலும் பணிபுரிந்திருக்காரு, கடைசியாக edappadi தலைமையிலும் 4 வருஷம் அந்த அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தால் கூட பெரிய அளவுக்கு வந்து அவர் எந்த அளவுக்கு எங்கேயுமே கலக குரலையும் போர்க்கொடியும் தூக்குனது இல்லை. ஆனால் இன்று சமீப காலமாக பார்த்தீங்கன்னா edappadi மீது வந்து அவருக்கு ஒரு அதிருப்தி வந்திருக்குது. அந்த அதிருப்தியை எப்படி காட்டுறது அப்படிங்கிறது தெரியல. அத்திக்கடவு அவிநாசி குடிநீர் திட்டம் அந்த விழா நடக்கும்போது கூட விவசாயிகள் சார்பான நிகழ்ச்சி தானே, அதில் வந்து edapadi palanisamy கலந்துக்கிட்டோம், தனக்கு முறையான அழைப்பு இல்லைங்கிற ஒரு வருத்தத்தை அவர் ஏற்கனவே காட்டியிருந்தார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் bjp வந்து பின்னாடி இருந்து ஆப்ரேட் பண்ணுறதா ஒரு விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு சைலண்ட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு இல்லை. அவர் அதிமுகவை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் விலகியே இருக்கிறாரு. edappadi கூட பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பெரிய அளவுக்கு முகம் கொடுத்து பேசுறதில்லை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சமீப காலமாக இப்போ லாஸ்ட் 1 வீக்காக பார்த்தீங்கன்னா வருகிற september 5ஆம் தேதி வந்து அவர் ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத ஏற்கனவே அறிவிச்சிட்டார். இது என்ன செய்தி? சமீப காலமாக அதிமுக வந்து அதாவது 2016க்கு பிறகு நடைபெறக்கூடிய பல தேர்தல்களில் வந்து அதிமுக தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுக்கிட்டு வருது. இந்த தோல்விக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கட்சியில் 2-3 தலைவர்கள் இருக்காங்க இல்லையா? அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்றைய பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டிருந்தால் கூட இன்னும் அந்த கட்சியில் நிறைய தலைவர் இருக்காங்க. ttv dhinakaran ஒரு முக்கியமான வகையில் அவரும் வந்து பல தொகுதிகளில் வாக்குகளை பிரிக்கக்கூடிய கண்டிஷனில் இருந்தார். அப்புறம் ops இருந்தார். இவங்க எல்லாருமே ஒன்றிணைந்து செயல்பட்டாதான் வரக்கூடிய தேர்தலில் திமுகவை ஓரளவு எதிர்த்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகும் போது இவர் என்ன நினைக்கிறாரு, edapadi palanisamy என்ன நினைக்கிறாருன்னா, sasikala, ttv dhinakaran, ops போன்றவர்கள் திரும்பவும் கட்சிக்குள்ளே உள்ளார வந்துவிட்டால் தன்னுடைய அந்த முதன்மை நிலைங்கிறது கடுமையாக பாதிக்கப்படும் இல்லையா? அதை வந்து அவர் விட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. பாஜக தலைமையிலான கூட்டணியில் அதிமுக இருக்கிறது தேசிய அளவில். தமிழகத்தை பொறுத்தவரையில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தான் பாஜக இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுகவோட ops, ttv dhinakaran, sasikala போன்றவர்களை ஒருங்கிணைப்பதற்காக அவங்க சில வாக்குறுதிகள் கொடுத்ததாக சொல்லப்படுறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட வெளியிலே வந்துருச்சு. அதுக்கு வந்து சாத்தியமே இல்லை. அதிமுகவை பொறுத்தவரை தன்னுடைய தலைமைக்கு சவாலாக விளங்கக்கூடிய யாரையும் இதுக்குள்ளே சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து edapadi palanisamy கவனமாக இருக்கார். அப்போ sasikala, ttv dhinakaran, ops எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க, திரும்ப வரணும்னு பார்த்தாங்க, முடியல. இன்னொரு பக்கம் அதிமுக தொண்டர்கள்லாம் ஓரணியில் திரளணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவும் முயற்சி பண்ணாங்க, அங்கேயும் யாரும் போகலை. கடைசி கட்டத்தில் bjp வந்து இதை ஒன்று சேர்த்து வைக்கும், எல்லா தலைவர்களையும் ஒன்று சேர்த்து அதிமுகவை ஒருங்கிணைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த எதிர்பார்ப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா bjp அதை வந்து சரியான அளவுக்கு எக்ஸிக்யூட் பண்ண முடியாத ஒரு சூழல். இந்த சூழ்நிலையில் தான் தவெக அப்படிங்கிற ஒரு கட்சி நடிகர் vijay தலைமையில் வந்து இந்த மாநாடுகள்லாம் நடத்தின பிறகு தமிழக மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சியை பெற்றிருக்கு. இதை வந்து நீங்கள் சாதாரணமாலாம் எடுத்துகிட்டு கடந்து போக முடியாத அளவுக்கு வந்து vijay வந்து அந்த அளவுக்கு ஓரளவுக்கு அரசியல் செல்வாக்கு பெற்றிருக்காரு. அப்போது ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் மட்டுமே வந்து அந்த கூட்டணியை சந்திக்கிற பட்சத்தில் திமுகவை எதிர்த்து போராடுற அளவுக்கு வெற்றி பெறுவதற்கு அவர்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு வாய்ப்பு இருக்காதுங்கிறது இந்த அளவுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும் அந்த திமுக கூட்டணியை விட்டு விலகுவதற்கு தயாராக இல்லை. அதை எதிர்கொள்கிறதுக்கு அதிமுகவும் பெரிய அளவுக்கு தயாராக இல்லை. ஒருவேளை இந்த ttv dhinakaran, ops, sasikala போன்றவர்கள்லாம் இந்த கட்சிக்குள்ளே வந்து வலிமையாகிவிட்டால் இந்த கட்சி ஓரளவு சமாளிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால அவங்க வந்து அதுக்கு முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. இதுக்கு ஒரு வகையில் இப்போ bjp சொன்னால் edapadi palanisamy கேட்க மாட்டேங்கிறாரு. அதனால sengottaiyan வந்து இதை வலிமையாக சொல்லி, ஒருவேளை நீங்கள் வந்து அதிமுகவில் இந்த தலைவர்களெல்லாம் உள்ளே சேர்த்து கட்சியை பலப்படுத்தவில்லை என்றால் நாங்கள் எல்லாம் இணைந்து அதிமுக தொண்டரோடு விஜயோடு தவெக கூட்டணியில் சேர்ந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு எச்சரிக்கை செய்வதற்கும் நாளைக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். எப்படி இருந்தாலும் இது வந்து bjp, ttv dhinakaran, sasikala, ops எல்லாம் சேர்ந்து தான் இந்த முடிவை எடுக்கிறாங்க. அதாவது நேரடியாக இவங்கெல்லாம் பேசி முடிவு எடுக்கிறாங்களா, பின்னாடி இருந்து ஒன்றா சேர்ந்து இயக்குறாங்களா அப்படிங்கிறது தெரியாது. அவர்கள் தனியாக வருவதற்கு பதிலாக கட்சியில் மூத்த தலைவர் mgr காலத்திலேருந்து இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய ஒரு மூத்த அரசியல் நிர்வாகியான sengottaiyan ஐ வைத்து இது ஆப்ரேட் பண்ணப்படுறதா இன்னொரு பக்கம் தகவல்கள் வந்துட்டுருக்கு. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான அச்சுறுத்தல்கள் வந்து அதிமுகவுக்கு காத்திருக்கு. ஒன்று வந்து இந்த sasikala, ttv dhinakaran, ஓபிஎஸ்ஐ கட்சியில் சேர்த்து கட்சியை பலப்படுத்தணும். அப்படி இல்லாட்டி இவங்களெல்லாம் தனியாக சேர்ந்து அதிமுகவில் ஒரு குறிப்பிட்ட குழுவினரை பிரித்து கொண்டு அவங்க வந்து விஜயோட தலைமையிலான கூட்டணிக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெண்டாவது ஆப்ஷன் இருக்குல்ல, விஜயோட கூட்டணிக்கு போனாங்கன்னா அதிமுகவில் இருக்கிற பல பேர் வெற்றி எங்கே இருக்குங்கிறத பார்க்கறதுக்கான ஒரு சூழலும் உருவாகுங்கிறதுனால எந்த வகையில் பார்த்தாலும் இது வந்து அதிமுகவுக்கு ஒரு வகையில் அச்சுறுத்தலாக இருக்குது. திமுகவுக்கு இன்னொரு பக்கம் ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. எங்களை பொறுத்தவரை திமுக எதிர்ப்பு தான் தமிழக அரசியல் அப்படிங்கிறது வந்து அதிமுகவோட அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் முக்கியமான கொள்கையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இவர்களெல்லாம் சேர்ந்து அதிமுகவோட குழுவோடு சேர்ந்து விஜயோட கூட்டணி அமைத்தார்கள் என்றால் ஒரு பக்கம் திமுகவையும் சமாளிக்கலாம், இன்னொரு பக்கம் அதிமுகவில் edappadi க்கு எந்த விதமான செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கலாங்கிற ஒரு கணக்கு போட்டு, இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியாது, அப்படி ஒரு கணக்கு போட்டு தான் இப்போ வந்து sengottaiyan ஐ வைத்து அதை மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் sengottaiyan அதிமுகவை விட்டு விலகிட்டு வந்து தவெகவுக்கு போயிடுவாரா திமுகவுக்கு போயிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஒரு பக்கம் எழுது. என்னுடைய அனுமானத்தை பொறுத்தவரை அதிமுகவில் சீட்டு கொடுக்காத போதும் அந்த கட்சியில் பொறுமையாக தான் இருந்தார். அமைச்சர் பதவியிலேருந்து அவர் நீக்கப்பட்ட போதும் பொறுமையாக தான் இருந்தார். நிச்சயமாக பொறுமையாக தான் இருப்பார். அந்த கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியை பொறுத்தவரை தொடர்ந்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காருன்னா அந்த மக்களோட ஒரு நெருக்கமாக இருக்கார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முடிந்த வரைக்கும் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை உடனுக்குடன் செய்து கொடுத்துருவார் அப்படிங்கிற ஒரு பேரும் அவருக்கு இருக்கிறதுனால தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அந்த செல்வாக்கு இருக்கலாம். ஆனால் ஈரோடு மாவட்டம் முழுவதும் அவருக்கு அந்த செல்வாக்கு இருக்கா அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. எனவே sengottaiyan உடைய முடிவுங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் தனக்கு மரியாதை இல்லை, ஒரு சீனியருக்கு இவ்வளோ மரியாதை இல்லைங்கிறனால அந்த கட்சியை விட்டு வெளியேறுகிறேன் அப்படின்னு அறிவிக்கிறாரா, அல்லது sasikala, ttv dhinakaran, ops எல்லாம் கண்டிப்பாக கட்சியோட கொண்டாந்து சேர்த்தாதான் தென் மாவட்டம் மற்ற மாவட்டங்களில் வாக்குகள் சிதறாமல் இருக்கும், அப்போ தான் வந்து திமுகவை எதிர்க்க முடியும் அப்படிங்கிறத ஓப்பனாக வலியுறுத்துகிறாரா, அப்படியும் இல்லாத வேறு எந்த சில கட்சிகளில் சேர்றாரா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் இருக்குது. அவரோட அறிவிப்பு வந்த பிறகு தான் தெரியும். எப்படி இருந்தாலும் இத்தனை வருஷம் 1977 தன்னுடைய சட்டமன்ற கணக்கை தொடங்கினவர் தொடர்ந்து இன்னை வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காருல்ல, கிட்டத்தட்ட 9 வரைக்கும் மேலே mla இருந்திருக்கார் இல்லையா? அப்போ அவர் வந்து அந்த கட்சியை விட்டு எந்த அளவுக்கு விலகிறார் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியாது. எப்படி இருந்தாலும் sengottaiyan நாளைக்கு சொல்ல போகிற வார்த்தை வந்து அதிமுகவில் ஒரு கலகத்தை ஏற்படுத்துதா என்ன ஏற்படுத்துன்னு தெரியாது. நிச்சயமாக வந்து வரப்போகக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத மட்டும்தான் சொல்ல முடியும். தமிழக அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிற விஜயை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் வந்து நிறைய இருக்காங்க, போகிற இடம்லாம் கூட்டம் கூட்டுது, அவர் மேலே ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் கட்சியை பொறுத்த வரைக்கும் அனுபவம் உள்ள தலைவர்கள், அந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள், சீனியர்கள், முன் அனுபவம் உள்ள மற்ற கட்சியில் உள்ள தலைவர்கள்லாம் அங்கே யாரும் பெருசாக இது வரைக்கும் வந்து சேர மாதிரி தெரியல. இன்னும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முக்கிய கட்சிகளை சேர்ந்த சீனியர்கள்லாம் அங்கே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறதுனால ஒருவேளை sengottaiyan ஐ மையப்படுத்தி sengottaiyan வந்து தவெகவுக்கு வரலாமா, வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கூட எழுந்துகிட்டு இருக்கு. என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக நாளைக்கு அவர் என்ன சொல்கிறாருங்கிற ஒரு விஷயத்துலேருந்து தான் தெரியும். நன்றி, வணக்கம்.